எல்லா வசதிகளும் உள்ளடக்கிய உள்ளதை செல்வோம், நல்லதை செய்வோம். பொன்னி மருத்துவமனை, பல்லடம்.
மத்திய அரசு புதிய ஓய்வூதிய திட்டத்தை ரத்து செய்துவிட்டு ஒருங்கிணைந்த ஓய்வூதிய திட்டம் என்ற பெயரில் பழைய ஓய்வூதிய திட்டத்தை அமுல்படுத்தியுள்ள சூழ்நிலையை கணக்கில் எடுத்துக்கொண்டும், ராஜஸ்தான், டெல்லி, பஞ்சாப், இமாச்சல பிரதேசம் போன்ற மாநிலங்கள் பழைய பென்ஷன் திட்டத்தை நடைமுறைப்படுத்துவதற்கான உத்தரவுகளை பிறப்பித்துள்ள சூழ்நிலையிலும் மாண்புமிகு தமிழக முதல்வர் அவர்கள் உடனடியாக தமிழக அரசு பணியாளர்களுக்கும் ஆசிரியர்களுக்கும் பழைய ஓய்வூதிய திட்டத்தினை நடைமுறைப்படுத்த முன்வர வேண்டும். ஓய்வூதியம் இல்லாத அரசு பணியாளர்களுக்கு ஓய்வூதியம் வழங்க வேண்டும். குறைந்த அளவில் ஓய்வூதியம் வழங்குபவர்களுக்கு அகவிலைப்படி வழங்க வேண்டும். இது போன்ற ஓய்வூதியம் சம்பந்தப்பட்ட கோரிக்கைகளை வலியுறுத்தியும், இரண்டாவதாக சத்துணவு பணியாளர்கள், அங்கன்வாடி பணியாளர்கள், நியாய விலை கடை பணியாளர்கள் உள்ளிட்டு சிறப்பு காலமுறை ஊதிய விகிதம் பெற்று வரக்கூடிய பணியாளர்கள் அனைவருக்கும், அதேபோல டாஸ்மாக் பணியாளர்கள், தூய்மை காவலர்கள், தூய்மை பணியாளர்கள், மேல்நிலை நீர்த்தேக்க தொட்டி பணியாளர்கள் உள்ளிட்டு அனைத்து தொகுப்பூதியம் பெறக்கூடிய பணியாளர்களுக்கும் பணி நிரந்தரம் காலமுறை ஊதிய விகிதம் வழங்க வேண்டும். இந்தியாவிலேயே சிறந்த திட்டமாக செயல்படுத்தப்படும் பொது விநியோக திட்டத்திற்கு அந்த திட்டம் மேலும் மேம்படுத்தப்படுவதற்காக ஒரே துறை நிர்வாகத்தின் கீழ் கொண்டு வர வேண்டும். மக்கள் விருப்பமறிந்து பொருள்களை வழங்கி அதன் மூலம் கடத்தலை தடுக்க வேண்டும். சரியான எடையிலும் தரமான பொருள்களை உரிய காலத்தில் ரேஷன் கடைகளுக்கு வழங்க வேண்டும். நான்காவதாக ஒதுக்கீட்டு கொள்கையின் அடிப்படையில் பணி நியமனம், ஒதுக்கீட்டு கொள்கையின் அடிப்படையில் பதவி உயர்வுகள், அரசாணைகள் படியான இடமாறுதல்கள் ஆகியவைகள் வழங்கப்பட வேண்டும். இது உள்ளிட்ட 10 அம்ச கோரிக்கைகளை அது மட்டுமின்றி நிறுத்தப்பட்டுள்ள இது சரண்டர் லீவ், ஒப்புவிப்பு ஊதியம், ஒப்படைப்பு ஊதியம், விடுப்பு ஒப்படைப்பு ஊதியம் அது நிறுத்தப்பட்டுள்ளது. அது உடனடியாக வழங்கப்பட வேண்டும். மருத்துவ காப்பீட்டு திட்டத்தில் குறைபாடுகள் களையப்பட வேண்டும். இது போன்ற 10 அம்ச கோரிக்கைகளை வலியுறுத்தி tamilnadu அரசு பணியாளர் சங்கத்தின் சார்பில் வருகிற 25/9/2024 அன்று மாநிலம் முழுவதும் அனைத்து மாவட்ட தலைநகரங்களிலும் ஆர்ப்பாட்டம் நடத்துவதெனவும், அடுத்த மாதம் 17/10/2024 அன்று மாநிலம் முழுவதும் அனைத்து மாவட்ட தலைநகரங்களிலும் மனித சங்கிலி போராட்டம் நடத்துவதெனவும், இப்படியெல்லாம் நடத்தி பிரச்சனைகள் தீராவிட்டால் நவம்பர் மாதத்தில் மாநில அளவில் போராட்ட ஆயத்த மாநாடு நடத்தி மறியல் போராட்டம், வேலைநிறுத்த போராட்டம் உள்ளிட்ட போராட்டங்களை அறிவிப்பதெனவும் tamilnadu அரசு பணியாளர் சங்கம் முடிவு செய்துள்ளது. இதை கணக்கில் எடுத்துக்கொண்டு மாண்புமிகு தமிழக முதல்வர் அவர்கள் எங்களது சங்க நிர்வாகிகளை அழைத்து பேச்சுவார்த்தை நடத்தி கோரிக்கைகளை நிறைவேற்ற முன்வர வேண்டும் என கேட்டுக்கொள்கிறோம்.
ஆதரவற்றோருக்கு ஆறுதல், முதியோர்களின் முன்னேற்றம், ஆதரவற்றோர் இல்லாத சமுதாயமே நோக்கம். பல்வேறு சுப நிகழ்ச்சிகளுக்கு ஆதரவற்றோருக்கு அன்னம் வழங்க வேண்டும் என்றால் கொஞ்சம் இங்கேயும் கருணை காட்டுங்கள்.
கோவை மாவட்டம் சுல்தான்பேட்டை பகுதியில் செயல்பட்டு வரும் பிரபஞ்ச அமைதி அறக்கட்டளை.
தொடர்பு எண் 9087231110.